Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்திருக்கிற அமைச்சரை நம்ம பரம அசத்து அசத்துன்னு அசத்திடுறாப்புல. அன்னதானம், அவங்க அம்மாவோட சிலை திறப்பு, அது மட்டும் இல்லை அவங்க அம்மா படம் போட்ட புடவைய வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணி அசத்து அசத்துன்னு அசத்தி போடுறாப்புல நம்ம பரம. அமைச்சர் கலா வீட்டுக்கே போயிட்டு, உனக்கு தான் கவுன்சிலர் எலெக்ஷனுக்கான சீட்டு, நான் தலைவர்கிட்ட பேசிடுறேன், கவலையே படாத, உனக்காகத்தான் நம்ம கட்சிக்காரங்களாம் வேலை செய்வாங்க அப்படின்னு கலாவுக்கு வாக்கு கொடுத்துட்டே போயிடுறாப்புல. கலாவுக்கு பயங்கரமான சந்தோஷம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பரமனை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுனாங்க. இப்ப பரமனை தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? இங்க இளமதிக்கு இப்படி ஆயிடுச்சுங்கிற விஷயத்த ரிஷி சொன்ன உடனே ரிஷியோட ஃபேமிலியும் இளமதியோட ஃபேமிலியும் ஹாஸ்பிட்டலுக்கே வந்துடுறாங்க. வந்து நம்ம இளமதியோட அம்மாவோட நான் அடிப்ப நான் இருக்குவே அப்பா பயங்கரமா அப்படி ஆயிடுச்சு, பரமனால இப்படி ஆயிடுச்சு, அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது தாண்டா சந்தர்ப்பம். ஆ பரமனே ஒரு ரவுடி, அவனை சுத்தி எப்பயுமே ஆபத்து தான் இருக்கும், கைக்கு வந்த கத்தி கழுத்துக்கு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அதுக்காகத்தான் அவனை கூப்பிட்டு வீட்டுக்கெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. கடைசியா இளமதி நீ ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் போடு, அந்த பரமனை தூக்கி ஜெயில போட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனா நம்ம இளமதி முடியவே முடியாது, அவன் தான் என் உயிரையே காப்பாத்தினா, அது எப்படி அவன் மேலேயே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம இளமதி மறுத்துடுறாங்க. ஸோ இப்படியே இந்த சீனை விட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் பரமனை தான் காமிக்கிறாங்க. இப்போ அந்த அமைச்சர் போயிடுறாப்புல இல்லையா, கலா ரூமுக்கு போன உடனே பின்னாடியே நம்ம பரமன் போய் நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்றாப்புல. என்னை யாரோ ரெண்டு ரவுடிங்க குத்த வந்தாங்க, அப்ப அந்த இளமதி பொண்ணு தான் காப்பாத்துனுச்சு அப்படின்னு நடந்த விஷயமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த ரவுண்ட்ல தானே நம்ம பரமனும் கலாவும் இருக்கிற போட்டோ குப்பை தொட்டியில இருக்கு. ஸோ கோவத்துல தூக்கி போட்டாங்க இல்லையா, ஐயோ அதை பரம பார்த்தானா நம்ம புட்டு வெளியே வந்துருமே அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற அசிஸ்டன்ட்டு கிட்ட கண்ணை காமிச்சு எப்படியோ எடுத்து வைக்க சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்ல, நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக பணத்தை கொஞ்சோண்டு கொடுத்து போய் இளமதிக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பரம இளமதி கிட்ட போறது கலாக்காவுக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா இப்ப தானே அடிமை மாதிரி இருக்காப்புல. இப்ப அந்த பொண்ணுகிட்ட போய் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் பரம இங்க வரமாட்டான்னு பயப்படுறாங்களாட்டுக்கு இந்த கலா. இந்த பக்கம் மறுபடியும் ஹாஸ்பிட்டல்ல தான் காமிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்ல ரிஷியோட அம்மா அப்பா போனதுக்கு அப்புறம் இந்த இளமதியோட அம்மா நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் பரம மேல, நீ அவனை தூக்கி உள்ளார வையே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரிஷிக்கு பயங்கரமான சந்தோஷம். ஆனா இளமதி இருந்துக்கிட்டு முடியவே முடியாது, அது எப்படி நமக்கு உதவி பண்ணவங்களை போய் நீ ஜெயில வைப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவங்க அம்மாவை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா நம்ம பரம என்ட்ரி கொடுக்குறாப்புல. இதோட இன்னி எபிசோட் முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம்.